ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ. இதில் வந்து சசிகுமார், Simran இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. That itself is interesting. ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் ஃபேமிலி வந்துட்டு, அதாவது சசிகுமாரும் சிம்ரனும் ரெண்டு பிள்ளைங்களோட ராமேஸ்வரத்தில் வந்து கள்ளத்தோணியில் வந்து இறங்கிடுறாங்க ஸ்ரீலங்காலேருந்து. இங்கே வந்து அவங்க பார்க்குற போலீஸ் கெடுபிடி, அந்த சில எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதை. சசிகுமாரோட கேரக்டர் வந்து ஒரு குடும்ப தலைவன். அவர் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட எப்படி டீல் பண்ணுறாரு, எவ்வளோ அழகாக பேசுகிறாரு, எப்படி திட்டுறாரு, எப்படி வந்து வாக்குவாதம் பண்ணுறாரு பையன் கூட, பொண்டாட்டி கூட எப்படி ரொமான்ஸ் பண்ணுறாரு, இது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்காரு சசிகுமார். இந்த படத்தில் ரசிகுமார் தான். அப்புறம் என்னென்னா Simran மேடம் எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக அந்த ஃபிசிக்கை அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் ரகசியத்தை சொல்ல முடியுமா? நீங்கள் பண்ணுற கேரக்டர் எல்லாமே வந்து சோட போனதே கிடையாது. இதுலேயும் அதே மாதிரி யார் ஸ்ரீலங்கன் தமிழ் குரல் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, நல்லாவே இருக்குது. உங்கள் டான்ஸு தான் யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. அந்த ஆழ்தோட்ட பூபதி ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள், அதை யாரும் மிஸ் பண்ணிடாது. ஃபஸ்ட்டு பையனாக நடிக்கிற மிதுன் ஜெய்சங்கர் அப்படிங்கிற ஒரு புது ஆக்டர், நல்ல கண்டுபிடிப்பு தமிழ் சினிமாவுக்கு. Very young, talented and good looking actor. He looks promising. So பார்க்கலாம் இவர் ஃப்யூச்சரில் என்ன பண்ணுறாருன்னு. நல்லா இந்த ரெண்டாவது பையன் இருக்கான் பாருங்கள், குட்டி கமலேஷ். இந்த கமலேஷ் வந்து அவன் சிரிக்கிறத பார்த்தாலே அப்படியே கண்ணத்தை பிடிச்சி கிள்ளணும் போல் இருக்குது. அவ்வளோ நேச்சுரலாக, அவ்வளோ ஒரு அழகான சிரிப்பு, வசீகரமான சிரிப்புன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. எங்கேயோ பிடிச்சிங்க அவனை? நார்மலாக எல்லா தமிழ் சினிமாவில் எல்லா சினிமாலையும் பார்த்தீங்கன்னா இந்த நல்லா பேசுகிற குழந்தைகளை வந்து ஒரு குழந்தைத்தனத்தை இழந்துருவாங்க. ரொம்ப ஓவராக மெச்சூராக பேசுகிற மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து அந்த குழந்தைத்தனமும் மாறாமல் எடுத்துருக்கிறது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. குட்டி கமலேஷ் பேஷ் பேஷ். அடுத்து வந்து இந்த ஜோடியை பற்றி பேசணும், ஸ்ரீஜா அண்ட் குமரவேல். குமரவேல் வந்து ஒரே ஒரு சின்ன மைனஸ் இதில் என்னென்னா, குமரவேல் வந்து is looking younger than Sreeja. ஆனால் குமரவேலோட ஆக்டிங் வந்துட்டு எப்பவும் போல் ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப நல்ல குணச்சித்திர நடிகர், பண்பட்ட நடிகர்னு சொல்லலாம் அவரை. ஸ்ரீஜாவும் ஆஸ் தனியாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல கலையான முகம், நல்லாவே ஸ்வீட்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஜோடி பொருத்தம் தான் சரியில்லையோன்னு எனக்கு தோணுச்சு. பட் டேரக்டர் நினச்சிருக்கலாம், எவ்வளோ பேர் வந்து இந்த மாதிரி பொருத்தம் இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் மனசுக்குள்ளே நல்ல பொருத்தங்கள்லாம் இருக்கும், அது மாதிரி நினச்சிருக்கலாம் டேரக்டர். எம்எஸ் பாஸ்கரோட கேரக்டர் வந்து என்னென்னா, ஒரு சசிகுமாரை வந்து டிரைவராக வந்து என்கேஜ் பண்ணுவார் அவர். ஆனால் அவர் வந்து தான் கேரளாக்காரர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை வந்து பொய்ன்னு தெரிஞ்சு அவரை முதல்ல ஏற்றுக்க மாட்டார். 1 வீக் கழித்து அவரை போக சொல்வார். பட் இவர் வந்து எப்போ வந்து தான் ஸ்ரீலங்கன் அப்படின்ற உண்மையை சொல்கிறாரோ அப்போ வந்து அவரை வந்து ஏற்றுக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ உண்மைக்கு என்றைக்குமே மதிப்பு உண்டுன்னு சொல்கிற மாதிரி அதை டேரக்டர் பண்ணியிருக்காரு. Very good. இந்த படத்தில் வந்து டைரக்டரோட இன்டென்ஷன் வந்து ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் எல்லாம் வந்து how they are treated badly here as refugees அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அந்த மாதிரி நினைக்க வேண்டியதில்லை, எல்லாரையும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது சொல்கிறது தான் அவரோட இன்டென்ஷன். இதை வந்து இந்த படத்தை வந்து படமாக பார்த்தாலே போதும். ஏன்னா இப்போ சிம்ரனும் சசிகுமாரும் நல்ல நல்ல கப்பிள், நல்ல குடும்பமாக இருக்கிறதுனால இந்த நெய்பர்ஸ் எல்லாம் தப்பிச்சாங்க. பட் வந்து நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஸ்ரீலங்கன்ஸ் மட்டும் நான் சொல்லலை, எனி கைண்ட் ஆஃப் ஃபேமிலிஸ் அல்லது மனுஷங்க வந்துட்டு இப்போ வந்து யாருமே வந்து உள்ளே என்ன பண்ணுறாங்கன்ற தெரியறதில்ல. வெளியில் வந்து எல்லாருமே நல்லவங்களாக தான் தெரிவாங்க. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டான ஒரு சீன் தான். பட் ஜென்ரலாக அதை பார்த்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அது ரிஸ்கி. ஏன்னா எந்த புத்துக்குள்ளே எந்த பாம்பு இருக்கும்னு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட இதை பணையம் வச்சு, வாழ்க்கையை பணையம் வச்சு காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க நிஜமாகவே நல்லவங்களாக இருக்கணும், சிம்ரன் அண்டு சசிகுமார் மாதிரி. ஸோ இந்த படத்தை மட்டுமே படமாக மட்டுமே பாருங்கள். ஓகே. அந்த ஸ்கூல் டீச்சராக வர ஆக்டர் பேர் தெரியல, அவர்கிட்ட வந்து அந்த பையன் வந்து அப்படி நைச்சியமாக பேசி லிஃப்ட் வாங்கிறது அந்த சீனும் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த குடும்பத்தில் நடக்கிற ஒரு ஜாலியான விஷயங்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள், ஒய்ஃப் கூட ரொமான்ஸு, பசங்க கூட டான்ஸு, அந்த பையன் அடிக்கிற லூட்டி, இதெல்லாம் வந்து எப்படி அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு யோகலக்ஷ்மி உட்காந்து ரசிக்குதோ அதே மாதிரி தான் ஆடியன்ஸும் ரசிக்கிறோம். அவ்வளோ அழகாக அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கு. ரமேஷ் திலக்கை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாதுங்க. அவர் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த சசிகுமார் அண்ட் ஃபேமிலி வந்துட்டு வந்து இறங்கும்போது அவர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், அவங்க கிட்ட தான் ஃபஸ்ட்டு மாட்டுறாங்க இவங்க. அவர் வந்து முதல்ல ஸ்ட்ரிக்டாக இருக்க ட்ரை பண்ணுவார். அதுக்கப்புறம் இந்த குழந்தை பேசுகிற இதை பார்த்து மயங்கி அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியாகவே இருந்துட்டு அவங்கள விட்டுருவார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குண்டு வெடிப்பு நடக்கும்போது எல்லோரும் இவர் ப்ளேம் பண்ணும்போது இவர் வந்து ஐயோ நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ, இவங்க அதுக்கு காரணமாக இருந்தால் நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ரெட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர். ஆனால் ரமேஷ் திலக் வந்துட்டு ஒரு பண்பட்ட நடிகர்னு சொல்லலாம். அவர் வந்து is an asset to the industry and அவருக்கு இன்னும் நிறைய கேரக்டர்ஸு வந்து அவர் இன்னும் பிரபலமாகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட விருப்பம்.
இன்ஸ்பெக்டராக வர பகவதி பெருமாள், அதுக்கப்புறம் அந்த யார் நார்த் இந்தியன் இன்ஸ்பெக்டராக, அது நார்த் இந்தியன்ஸுக்கு குறையவே இல்லை தமிழ்நாட்டில். அதனால் அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. பகவதி பெருமாள் நல்லா பண்ணியிருக்காரு. வர வர அந்த அம்மா கேரக்டர் எல்லா சின்ன கேரக்டர்ஸையும் வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்கூல் டீச்சராக வர ஆக்டர் பேர் தெரியல. அவர்கிட்ட வந்து அந்த பையன் வந்து அப்படி நைச்சியமாக பேசி லிஃப்ட் வாங்கிறது அந்த சீனும் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படம் edited by Bharath Vikraman, music by Sean Roldan. ஆச்சாலே மச்சம் மக்கம்மாலே, ஆச்சாலே மச்சம் மக்கம்மாலே, ஆஹா டிட்டிடி டிட்டிடி டிட்டிடி, ஆஹா டிட்டிடி டிட்டிடி டிட்டிடி. கடல் தாண்டி வந்தாலும் கண்ணில் கடலை சுமந்து வந்தோம், புது தேசம் போனாலும் வலிய மறந்து வழிய கண்டோம். நல்ல வரிகளும் கூட. இந்த படத்தோட டைரக்டர் அபிஷான் ஜீவிந்த், இவர் வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டரும் பண்ணியிருக்காரு. அந்த நெய்பர்ஸில் ஒருத்தராக ஒரு ட்ரங்கட் பாய் அவர். இவர் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு அந்த ஸ்ரீஜாவோட கேதரிங்கில் வந்து தன்னோட கஷ்டத்தை பற்றி சொல்லும்போது எல்லாருக்குமே அழுக வருது, கண் கலங்கிடுது. இந்த கேதரிங் வந்து ஸ்ரீஜா இறந்துட்டாங்கன்றதுக்கான அவங்கள பற்றி பேச போகிற கேதரிங்கில் வந்துட்டு என்னடா அது எல்லாருமே வந்து சசிகுமாரை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்கன்னு ஆடியன்ஸ் நினச்சி முடிக்கிறதுக்குள்ளே அந்த குட்டி பையன் வந்து சொல்லுவான், அப்பா என்னப்பா அது ஸ்ரீஜா ஆண்டியை பற்றி ஸ்ரீஜான்னு சொல்ல மாட்டான், அவங்கள பற்றி பேசுறதுக்கு பதிலாக எல்லோரும் உங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, பேசாமல் அவங்க ஃபோட்டோவுக்கு பதிலாக உங்கள் ஃபோட்டோவை நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்ஃபுல் டயலாக் அது. இந்த மாதிரி ஆடியன்ஸ் நினைப்பாங்கன்றது அந்த பல்ஸை சென்ஸ் பண்ணி சொன்ன டயலாக் அது. Good and very well presented movie. Hats off to Mister Abishan.